إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صباحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அவனது அருளால் மன்னித்து உயர் சுவனங்களிலே நுழைவித்தருள்வானாக. இன்றைய இந்த உபதேசத்திலே படைத்த அல்லாஹ்வின் மூன்று வசனங்களை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து வரைக்குமான வசனங்கள். வலௌலா அன் யகூன அன்னாசு உம்மத்தன் வாஹிதா லஜஅல்னா லிமன் யக்ஃபுரு பிர்ரஹ்மானி லிபுயூதிஹிம் சுகஃபன் மின் ஃபித்தா வ மஆரிஜ அலைஹா யத்ஹரூன். இவ்வாறு இந்த வசனங்களிலே அல்லாஹ் தொடர்கின்றான். இந்த வசனத்திற்கு முன்னதாக நபியும் நபித்தோழர்களும் நபியுடைய காலத்தில் வாழ்ந்தது போன்று வாழுகின்ற ஒரு கூட்டத்தாரிலே ஒரு பெண்மணி ஒரு கேள்வியை தொடுக்கின்றார். சஹீஹ் முஸ்லிமிலே பன்னிரண்டாவது தலைப்பின் கீழ் பாடத்திலே பன்னிரண்டாவது பாடத்திலே நாற்பத்தி ஓராவது தலைப்பின் கீழ் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸின் விளக்கம் என்ன என்பதே இங்கு தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும்.
இந்த ஹதீஸ் எவ்வாறு அமைந்திருக்கின்றதென்றால், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபி அவர்கள் முஸ்லிம்களுக்கு உபதேசம் செய்வதற்கு மிம்பரிலே அமருகின்றார்கள். நபி தோழர்கள் நபியை சூழ அந்த மிம்பரை சுற்றி அமர்ந்து கொள்ளுகின்றார்கள். இப்போது நபி அவர்கள் இங்கு செய்த உபதேசம் இன்றைய கால நேர்வழியை தேடுகின்ற முஸ்லிமாக மரணிக்க விரும்புகின்ற இலங்கை மக்களுக்கு இந்த உபதேசம் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. நபி அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? இன்ன மிம்மா அகாஃபு அலைக்கும் பஅதி மா யுஃப்தஹு அலைக்கும் மின் ஸஹரத்தி துன்யா வ ஸீனத்திஹா. எனக்கு பிறகு உங்களுக்கு நான் பயப்படுவதெல்லாம் இந்த உலக கவர்ச்சியும் அதன் அலங்காரங்கள் உங்களுக்கு வழங்கப்படுவதேயாகும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனது உம்மத்தினர் வறுமையினால் சிரமப்படுவார்கள் என்பதை நபி அவர்கள் பயப்படவில்லை. இந்த உலகிலே தேவைக்கு அதிகமாக உங்களுக்கு சொத்து சுகங்கள் தரப்பட்டு விட்டால் அல்லாஹுடைய தீனிலிருந்து நீங்கள் தூரம் சென்று ஒருவேளை நீங்கள் குஃபரிலேயே சென்று விடுவீர்களோ என்பதைத்தான் நபி அவர்கள் பயந்தார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் உங்களிடம் வேண்டுகின்ற அடிப்படை விடயம் என்ன என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகின்றது. மிக அருமையான ஒரு ஹதீஸ். நபி அவர்கள் இந்த அடிப்படை உபதேசத்தை சொன்னபோது நபி தோழர் ஒருவர் ஒரு கேள்வி தொடுக்கின்றார். இந்த கேள்விக்குரிய பதில் நபி அவர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. வாய்மூடி மௌனமாக இருக்கின்றார்கள். இந்த கேள்வியை வெறுத்ததன் காரணமாக நபி அவர்கள் பதில் கூறாமல் இருக்கின்றார்களோ என நினைத்து கேள்வி கேட்ட நபரை பார்த்து, நீங்கள் கேள்வி கேட்டீர்கள், நபி அவர்கள் பதிலளிக்கவில்லையே என்று அந்த மனிதரை அவருடைய கேள்வி அவ்வளவு பொருத்தமானதல்ல என நினைத்து ஒரு வகையிலே அவர்கள் கேள்வி தொடுக்கின்றார்கள். எப்படியோ அதன் பிறகு சிறிது நேரத்தின் பிறகு நபி அவர்களுக்கு வஹி இறங்குகின்ற போது என்ன நிலை ஏற்படுமோ அந்த நிலை நபி அவர்களுக்கு ஏற்படுகின்றது. அதிகமாக வியர்க்கின்றது. அதன் பிறகு நபி அவர்கள் வியர்வையை துடைத்தவர்களாக கேள்வி கேட்ட இந்த மனிதர் எங்கே என்று அவரை புகழுவது போன்று நபி அவர்கள் தேடினார்கள். எனவே இந்த ஹதீஸிலே அடுத்த முக்கியமான விடயம், நபியும் நபியுடைய காலத்திலே நபி தோழர்களும் அல்லாஹுடைய வழிகாட்டலாகிய வஹியை மட்டும் பின்பற்றினார்கள். நபியாக இருந்தும் வஹி மூலம் அறிவிக்கப்பட்டாலே தவிர வேறு ஒரு விடயத்தை அவர்கள் பின்பற்றவில்லை. தங்களுக்கு அதுவரை வஹி மூலம் இறக்கப்படாத விடயமாக இருந்தால் வஹி இறங்கும் வரைக்கும் நபி அவர்கள் காத்திருந்தார்கள். சரி, இப்போது நபி அவர்கள் முதலிலே உபதேசித்த அடிப்படை விடயம், நீங்கள் வறுமைப்படுவீர்கள் என நபி அவர்கள் பயப்படவில்லை. இந்த பூமியின் அலங்காரங்கள் உங்களுக்கு வழங்கப்படுவதை, அதிகம் அதிகமாக தரப்படுவதை பயப்படுவதாக நபி அவர்கள் கூறினார்கள். முதலிலே இந்த விடயத்தை மனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். பிறகு இந்த விடயத்தை கூறியதும் நபி தோழர் ஒருவர் கேள்வி தொடுக்கின்றார். என்ன கேட்கின்றார் என்றால், இவ்வாறு நல்ல விடயங்கள் தீங்குகளை கொண்டு வருமா, தீய விளைவை ஏற்படுத்துமா என்று கேட்கின்றார்கள். வஹி மூலம் வழங்கப்பட்ட பதில் கிடைக்கப்பெற்றதன் பிறகு நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். ஒரு உதாரணத்தோடு தெளிவுபடுத்துகின்றார்கள். மற்றொரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். குர்ஆனிலே அல்லாஹும் ஹதீஸிலே நபி அவர்களும் அதிகம் அதிகம் உதாரணங்களை கூறி இந்த இஸ்லாத்தை மக்கள் மிக இலகுவாக புரிந்து கொள்ளும் விதத்திலே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொருவரும் பின்பற்ற கடமைப்பட்ட இந்த இஸ்லாம் என்பது ஒரு சாதாரண விவசாயி கூட புரிந்து கொள்ளும் அளவிற்கு, தன்னுடைய பெயரையோ எழுத வாசிக்க தெரியாத பாமர மக்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு உதாரணங்களோடு இந்த இஸ்லாம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஆனால் கை சேதம், சமூகத்திலே படித்தவர்கள் கூட நபி அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாம் எது, இஸ்லாத்தின் மூலாதாரங்கள் எது, சுவனம் செல்லுவதற்கு நிபந்தனையான அடிப்படை விடயங்கள் எது என்ற விடயத்தில் அறியாமையிலும் ஜாஹிலியத்திலும் காணப்படுவதென்பது மிகப்பெரிய கைசேதம். சரி, இப்போது அந்த மனிதர் கேட்ட கேள்வி, இவ்வாறு உலகிலுள்ள ஆகுமான அலங்கார பொருட்கள் இவைகள் நலவானவை, இந்த நலவின் மூலம் கெடுதி ஏற்படுமா என்று கேட்ட கேள்வியை நபி அவர்கள் புகழுகின்றார்கள். இதன் மூலம் உண்மையான இஸ்லாத்தை தெரிந்து கொள்வதற்கு வழி பிறக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள் அதற்குரிய பதில், இன்னஹு லா யஅத்தில் கைரு பிஷ்ஷர், ஆகுமான நல்ல விடயங்கள் ஒருபோதும் உங்களுக்கு தீங்கை கொண்டு வருவதில்லை. وَإِنَّ مِمَّا يُنْبِتُ الرَّبِيعُ يَقْتُلُ أَوْ يُلِمُ. இந்த வசந்த காலம் முளைப்பிக்கின்ற இந்த மரம் மட்டைகள் பசுமைகள், இது ஒரு ஒரு அதனை மேயக்கூடிய விலங்கை கொன்று விடுகின்றது அல்லது அது இறப்பதை நெருங்கி விடுகின்றது. இல்லா ஆக்கிலத்தல் ஹதிர், ஒரு மிருகம் எப்படி எந்த அளவு உண்ண வேண்டுமோ அந்த அளவு உண்ணுகின்ற மிருகத்தை தவிர என உதாரணம் மூலம் நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் அவசியமான இந்த வசந்த காலத்தில் பூமி விளைவிக்கின்ற விளைச்சல்கள் நிச்சயமாக இது நலவானவைதான், இது கெடுதியை தர மாட்டாது. ஆனால் அதனை பயன்படுத்துகின்றவர்கள் தீய வழியிலே முறை தவறி பயன்படுத்தினால் நலவை தரக்கூடிய இந்த விளைச்சல்கள் மரணத்தையே தந்துவிடும் என உதாரணம் மூலம் தெளிவுபடுத்துகின்றார்கள். இப்போ இப்போது நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், அந்த பசுமை பூமியிலிருந்து விளையக்கூடிய அந்த விளைச்சலிலே அதனை முறைப்படி உண்ணுவது எப்படி என்பதை அந்த மிருகத்தை கொண்டே தெளிவுபடுத்துகின்றார்கள். ஒரு சில மிருகங்கள் அதிலிருந்து உண்டது உண்டதன் காரணமாக அதன் வயிறு நிரம்பி இரு விழாக்களும் நேராக நிமிர்ந்து விட்டதன் பிறகு ஓரிடத்திலே சூரியனை நோக்கி அந்த மிருகம் அமர்ந்து அந்த உணவை சப்பி மென்று விழுங்கியதன் பிறகு அதன் சாணம் சிறுநீர் போன்றவற்றை அது வெளிப்படுத்துகின்றது. அதன் பிறகு மீண்டும் தனக்கு தேவையான அளவு அது அந்த விளைச்சல்களிலிருந்து உண்ணுகின்றது. இதுபோன்று அளவோடு உண்டு அதிலுள்ள கழிவுகளை நீக்கி பிறகு மீண்டும் பசி வருகின்ற போது உண்ணுகின்ற விலங்கை தவிர கிடைப்பதையெல்லாம் சுருட்டிக் கொள்ளுகின்ற, அதிகம் இருக்கின்றது என்பதால் சாப்பிடுகின்ற விலங்கு அது தன்னைத்தானே அழித்துக் கொள்ளுகின்றது என்று நபி அவர்கள் விவரித்துவிட்டு மனிதர்களுக்குரிய உதாரணத்தை கூறுகின்றார்கள்.
அதாவது விலங்குகளிலே முறையாக இந்த பூமியின் வசந்தங்களை அனுபவிக்காதவை, வரம்பு மீறுபவை எப்படி அதனை உண்டு அழிவை தேடுகின்றதோ அதே போன்று மனிதன் எப்படி அழிவை தேடுகின்றான் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். தொடர்ந்து நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதர்களுக்கான சொத்துகள் என்பவை அது கவர்ச்சிகரமானதாகவும் இனிமையானதாகவும் அது இருக்கின்றது. இந்த சொத்துக்கள் என்பது ஒரு முஸ்லிமுக்கு நலவிலே அது ஒரு துணையாக இருக்கின்றது. ஆனால் அந்த முஸ்லிம் எவ்வாறு நடக்கின்றான் என்பதை பொறுத்துத்தான் அவனுக்கு அது நலவா அல்லது கெடுதியா என்பது தீர்மானம் தீர்மானமாகின்றது. இப்போது நபி அவர்கள் விவரிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிமுக்கு கிடைக்கப் பெறுகின்ற சொத்து சுகங்கள் இவற்றை ஏழைகளுக்கு அவன் கொடுக்க வேண்டிய பங்கு, அனாதைகளுக்கு கொடுக்க வேண்டிய பங்கு, வழிப்போக்கர்களுக்கு அவன் கொடுக்க வேண்டிய பங்கு, இப்படி அவன் அந்த பணத்தையும் சொத்தையும் சம்பாதிக்கின்ற போது ஆகுமான வழியிலே அதனை உழைத்து அதிலிருந்து யார் யாருக்கெல்லாம் கொடுப்பது கடமையோ அப்படி கொடுக்கின்றவனுக்கு அந்த சொத்துக்கள் அவனுக்கு துணை புரியக்கூடிய ஒரு தோழனாகத்தான் இருக்கின்றது. அதே நேரத்தில் அல்லாஹ்வோ தூதரோ தடை செய்த விதத்தில் ஒருவன் உழைக்கின்றான் என்றால், ஒருவன் அதிகம் அதிகமாக சாப்பிட்டும் கூட அவனது வயிறு வயிறு நிரம்பாத ஒரு மனிதன், அந்த மனிதனை போன்றுதான் ஹலாலான முறைமைகள் இல்லாமல் உழைக்கின்றவன். ஹலாலாக உழைத்தவற்றிலும் கட்டாயம் கொடுக்க வேண்டிய ஜக்காத் போன்றவற்றை கொடுக்காதவன். இவனுக்குரிய உதாரணம், எவ்வளவு உணவு உண்டாலும் வயிறு நிரம்பாமல் அவதிப்படுகின்ற ஒரு கெட்டவனை போன்ற உதாரணம் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். உலகிலே இவன் வரம்பு மீறி சம்பாதித்த சொத்துக்கள் வயக்கூனு அலைஹி ஷஹீதன் யௌமல் கியாமா, மறுமை நாளையிலே இவன் உழைத்த சொத்துக்கள் இவனுக்கு எதிரான சாட்சிகளாக இருக்கும் என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எவ்வளவு அழகான அருமையான ஒரு ஹதீஸ்.
இந்த உலக சொத்து சுகங்கள் ஒரு முஸ்லிமுக்கு குறைந்து விட்டால் அது பற்றி நபி அவர்கள் கவலைப்படவில்லை. சொத்து சுகங்கள் அதிகமாக கிடைத்து அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறி அல்லாஹ்வுடைய தண்டனைக்குள்ளாகி விடுவார்களோ என்றுதான் நபி அவர்கள் பயந்திருக்கின்றார்கள். எனவே இந்த முதல் ஹுத்பாவிலே ஒரு மனிதனுக்கு எப்போதும் அவன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, உலக சொத்துக்களிலே வறுமை வந்தால் கூட அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறாமல் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதை இலட்சியமாக கொண்டு முஸ்லிம் சமூகம் எப்போதுமே சிந்திக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும், அதிலிருந்து தவறிவிடக் கூடாது என்பதைத்தான் நபி அவர்கள் பயந்தார்கள். இந்த ஹதீஸில் உள்ள ஏனைய பாடங்கள் பற்றி இரண்டாவது ஹுத்பாவிலே தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. முதல் ஹுத்பாவிலே நாம் நினைவுபடுத்திய மூன்று வசனங்களில் முதலாவது வசனத்தை இப்போது நினைத்து பாருங்கள். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? ஒட்டுமொத்த மனிதர்களும் காபிர்களாக மாறி விடுவார்கள் என்று இல்லாதிருக்குமானால் உலகிலுள்ள காபிர்களின் வீடுகளின் கூரைகளையும் ஏறிச் செல்லுகின்ற படிகளையும் நாம் வெள்ளியினால் ஆக்கிக் கொடுத்திருப்போம் என்று முதல் வசனத்திலே கூறுகின்றான். அவர்களுடைய கதவு நிலைகள், சாய்கின்ற கட்டில்கள் உட்பட அவற்றையும் வெள்ளியினால் ஆக்கியிருப்போம். வெள்ளி என்ன, தங்கத்தினால் கூட நாம் ஆக்கியிருப்போம். இதனை பார்த்து முஸ்லிம்களும் காவிர்களோடு சேர்ந்து அவர்கள் அனைவருமே காவிராகி விடுவார்கள் என்ற காரணத்தினால் தான் அது தவிர்க்கப்பட்டது என்பதை இந்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். உலகிலே நீங்கள் காணுகின்ற பூமியின் அலங்காரங்களை விட அல்லாஹ்வை அஞ்சுபவர்களுக்கு மறுமையில் கிடைக்கின்ற கூலிதான் மிகச் சிறந்தது என அல்லாஹ் கூறுகின்றான். இன்றைய இலங்கை சூழலிலே எமது சமூகத்திற்கு இந்த ஹதீஸும் இந்த குர்ஆன் வசனங்களும் அவசியம் என்பதை முதல் ஹுத்பாவிலே நான் கூறினேன். ஒரு முக்கிய விடயத்தை புரிந்து கொள்வதற்கு இது அவசியமாக இருக்கின்றது.
வஹியை கொண்டு வழிகாட்டுகின்ற ஒரு இமாமின் கீழ் அரசியலிலும் ஆன்மீகத்திலும் ஒன்றுபட்டிருக்க வேண்டிய சமூகம் கேவலம் பதவிகளுக்காக, பணத்திற்காக, தாம் விரும்புகின்றவர்களை முதன்மைப்படுத்துவதற்காக இப்படி எமது சமூகத்தில் சமூகத்திற்காக உழைப்பதாக கூறுகின்ற தலைமைகள் வெவ்வேறு அரசியல்வாதிகளோடு அவர்களின் பின்னணியிலே சமூகத்தை அடகு வைக்கின்ற வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உலக நலவுகளை வேண்டுவதுதான் சமூகத்திற்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய சேவையாக நினைத்து வைத்திருக்கின்றார்கள். அவர்களை வழிகாட்ட வேண்டிய உலமாக்கள் அரசியல்வாதிகள் மூலம் கிடைக்கின்ற நலனை பற்றி சிந்திக்கின்றார்களே ஒழிய, தெரிந்தோ தெரியாமலோ ஒரு முஸ்லிம் சமூகம் மாற்று மதத்தினர் ஆட்சி செய்கின்ற போது அவர்களிடம் எதனை கேட்டு பெற வேண்டும், அவர்களிடம் என்ன கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதை புரியாதவர்களாக இருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் இந்த ஹதீஸும் அதே போன்று நாம் குறிப்பிட்ட இந்த மூன்று வசனங்களும் எமக்கு வழிகாட்டுகின்றது. எமது சமூகத்தின் உலமாக்கள், அவர்கள் மூலம் வழிகாட்டப்பட வேண்டிய அரசியல் தலைவர்கள் இந்த ஹதீஸையும் இங்கே நாம் குறிப்பிட்ட மூன்று வசனங்களையும் கவனமாக படித்து அந்நிய ஆட்சியில் ஒரு முஸ்லிம் சமூகம் எதனை நாம் கேட்டு பெற வேண்டும், அனைத்திற்கு முதலில் எதனை அடைய வேண்டும் என்ற தெளிவு எமக்கு இருக்க வேண்டும். அந்த தெளிவை சுருக்கமாக கூறுவதென்றால், ஒவ்வொரு கொள்கையுடைய அரசியலுக்கு பின்னால் நாம் செல்வதென்பது இது முஸ்லிம்களுடைய வழிமுறை கிடையாது. படைத்த மனிதர்கள் அனைவருக்கும் வழிகாட்டுகின்ற தகுதியும் அதற்கு பொருத்தமான கொள்கையும் தான் நாம் பின்பற்றுவதாக கூறுகின்ற இந்த இஸ்லாம் என்ற கொள்கையாகும். இஸ்லாம் என்பது ஒரு ஆணிலும் சுன்னாவிலும் மட்டுமுள்ள நேர்வழியாகும். ஒரு தலைவரின் கீழ் ஒன்றுபட்டு ஒரு ஆண் சுன்னாவை பின்பற்றுகின்றவர்கள் தான் உண்மையான முஸ்லிம்கள் ஆவார்கள்.
இந்த இஸ்லாத்தை பின்பற்றுவதன் காரணமாக பல துன்பங்களை அனுபவிக்கின்ற நாம் துன்பங்களை கொண்டு நாம் கூலி கொடுக்கப்படுவோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறியது போன்று வறுமை ஏற்பட்டு விடுமோ என்பதை நாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மாறாக நபியும் நபி தோழர்களும் மிகப்பெரிய வறுமையிலும் அல்லாஹ்வுடைய இந்த நேர்வழியை அன்றைய மக்களுக்கு கூறினார்கள். அதே போன்று நேர்வழியில் நடக்கின்ற முஸ்லிம்கள் நாம் உண்மையான முஸ்லிம்களாக இருந்தால் வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு அரசியல் தளத்திலும் படைத்த அல்லாஹ்வின் சட்டப்படி நாட்டை ஆட்சி செய்தால் உலகிலும் அபிவிருத்திகள் மேலோங்கும், அநீதங்கள் இல்லாமல்விடும், திருடு ஏமாற்று போன்ற மக்களின் சொத்துக்களை சூறையாடுகின்ற இந்த நாடு அதல பாதாளத்திற்கு சென்ற காரணம் நீங்கிவிடும். அதன் பிறகு முஸ்லிம்களுக்கு கட்டாயமாக ஏழைகளுக்கும் தேவை உடையவர்களுக்கும் செலவு செய்யுங்கள் என கூறப்பட்டதன் அடிப்படையில் ஆகுமான முறையிலே அனைத்து வசதியற்ற மக்களும் சுபீட்சம் பெறுவார்கள். அந்த வாழ்க்கை முறையை மக்களுக்கு சட்டமாக கொண்டு வாருங்கள் என்று ஆட்சியாளர்களிடம் கூற வேண்டுமே தவிர, ஒவ்வொரு கட்சியிலே இணைந்து கொண்டு சமூகத்திற்கு பொருளாதார வளத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை இதனை மாத்திரம் வைத்துவிட்டு சமூகத்திற்கு சேவை செய்ததாக நினைப்பதென்றால் நிச்சயமாக அது சேவை கிடையாது. அல்லாஹ்வும் தூதரும் கூறிய விடயம் கிடையாது. இந்த மூன்று வசனங்களில் அல்லாஹ் கூறுவது போன்று அவை அனைத்துமே உலகிலே நாம் இன்பம் அனுபவிப்பதற்குரிய பொருள்கள் மட்டுமேயாகும். மரணத்தின் பின்னர் நிலையான வாழ்விற்கு அவை எந்த பிரயோஜனத்தையும் கொண்டு வராது. எனவே இன்றைய இலங்கை சூழலிலே அதிகாரத்திற்கு வரவிருப்பவர்கள் வாக்குகளை பெறுவதற்காக எம்மிடம் எமது கோரிக்கைகளை எதிர்பார்க்கின்ற நிலையில் அவர்களை நோக்கி நாம் கூற கடமைப்பட்ட விடயம், படைத்த அல்லாஹ்வின் வழிகாட்டலிலே நீங்கள் ஆட்சி செய்வீர்கள் என்றால் ஒட்டுமொத்த மனிதர்களும் உலகிலும் நலவு பெறுவதோடு அல்லாஹ் தந்த இந்த நேர்வழியை நீங்கள் ஏற்றுக்கொள்வதன் மூலம் மரணத்தின் பின்னர் மிகச் சிறந்த இன்ப வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும்.
ஒட்டுமொத்தமாக அந்த நேர்வழியின்பால் நீங்கள் வராவிட்டால் கூட அரசியல் சட்டங்களிலே அல்லாஹ்வினதும் தூதரினதும் வழிமுறையை நீங்கள் பின்பற்றினால் நாட்டு மக்களின் உலக வாழ்வு மேம்படும். வீண் விரயம், தவறான முறையில் பிறருடைய சொத்தை ஆவாரிப்பது போன்ற குற்றச் செயல்கள் நீங்கி ஒருவர் மற்றவருக்கு தேவை உடையவருக்கு செலவு செய்கின்ற நல்ல மனப்பான்மை மக்களிடம் ஏற்படும். அதன் மூலம் மோசமான ஒருவர் மற்றவருடைய சொத்தை பறிக்கின்ற கெட்ட செயல்கள் நீங்கி உலகிலாவது நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு சுபீட்சமான ஒருவர் மற்றவருக்கு உதவுகின்ற நல்ல ஒரு சமூகம் தோன்றும் என்பதை அந்நிய ஆட்சியாளர்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் எமது வாக்குகளை கேட்டு வரும்போது அவர்களுக்கு இந்த நல்ல விடயத்தை நாம் எத்தி வைக்க வேண்டும். எனவே இந்த ஹதீஸின் சுருக்கம் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து வரைக்குமான மூன்று வசனங்களின் சுருக்கம், உண்மையான முஸ்லிம்கள் அதிகாரத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்களிடமிருந்து உலக சொத்துக்களை நாம் எதிர்பார்ப்பதை விட்டுவிட்டு அவர்களை நேர்வழியின்பால் அழைப்பது, உலக சொத்துக்கள் குறைந்து விட்டாலும் அல்லாஹ்வுடைய நேர்வழியை பின்பற்றுவதற்குரிய ஒரு உத்தரவாதத்தை பெறுவது, இதுதான் எமது சமூகத்திற்கு அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வழிநடாத்த கடமைப்பட்ட முஃப்திகள் உலமாக்களாக இருந்தாலும் சரி, நாம் சுவனம் செல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய இந்த தீனை பின்பற்றுவதற்கு எங்களுக்கு சுதந்திரம் இருக்க வேண்டும். அதன் மூலம் நாம் அடைகின்ற நலவுகளை நீங்களும் அடைவதென்றால் அல்லாஹ்வும் தூதரும் காட்டிய வழியிலே நாம் நடப்பது போன்று ஒரு சில வருடங்களுக்காவது நீங்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்து பாருங்கள். அதன் பிறகு இந்த வாழ்க்கை நெறியின் மதிப்பு உங்களுக்கு தெரிய வரும் என்ற விடயத்தை அவர்களிடம் நாம் கூற வேண்டும். எனவே இந்த விடயங்களை தெளிவு பெற்றவர்களாக எமது முஃப்திகளும் எமது அரசியல் தலைவர்களும் மாறுவார்கள் என்றால் வஹியை பின்பற்றுவதற்கு ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு உலக சொத்துக்களை நோக்கமாக அல்லாமல் அல்லாஹ்வும் தூதரும் கடமையாக்கிய இந்த இஸ்லாத்தை பின்பற்றுவதற்குரிய விடயத்தை முன்வைத்து நாம் நடப்போம் என்றால் உலகிலும் கண்ணியமானவர்களாக மாறலாம். நாம் எதிர்பார்க்கின்ற அந்த சுவனத்தில் அல்லாஹ்வின் அருளை கொண்டு அதிலே நுழையும் பாக்கியம் எனக்கு எமக்கு கிடைக்கும். எனவே எமது சமூகத்தில் உள்ளவர்கள் இந்த நேர்வழியின்பால் திரும்ப வேண்டும். நபியுடைய காலத்தில் நபியும் நபி தோழர்களும் வாழ்ந்தது போன்று உண்மையான இஸ்லாத்தின்பால் திரும்ப வேண்டும் என்பதை இன்றைய இந்த உபதேசத்தில் கூறி இதனை நிறைவு செய்கின்றேன். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.